ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ராஜுன்னு ஒரு தம்பி இருந்தான். அவனுக்கு அப்பா கிடையாது, அம்மா இருந்தாங்க. அம்மாவும் பார்வையற்றவங்களா இருந்தாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப வறுமையில இருந்தாங்க பிள்ளைங்களா. அப்போ ராஜுக்கு படிக்கணும்னு ஆசை. அவங்க அம்மா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ராஜுவை படிக்க வச்சாங்க. நம்மெல்லாம் லஞ்சுக்கு அப்புறம் வந்து காலையில டிஃபனு, நைட்டு டின்னருக்குலாம் என்ன கேட்போம்? வெரைட்டியாக தான் கேட்போம். மம்மி ஃப்ரைட் ரைஸ் தான், நூடுல்ஸு, அப்புறம் விதவிதமான ரைஸ் எல்லாம் நம்ம கேட்போம். டிஃபன்லாம் வித்தியாசமா கேட்போம். ஆனா பாரு பிள்ளைங்களா, ராஜு அவங்க அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அம்மா அம்மா என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் அவன் சாப்பிடுவான். அவங்க நைட்ல மீறுற சாதத்துல தண்ணி ஊத்தி வச்சு அதை ராஜுவுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. தயிர் ஊத்தியோ இல்லை ஒரு வரமிளகாவோ ஒரு வெங்காயத்தையோ இப்படியே தான் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க பிள்ளையா. ஆனாலும் அவன் ஒரு நாளும் அம்மா கிட்ட அடம் பிடிச்சு எதையுமே கேட்டதில்லை. ஒரு நாள் ராஜு அவங்க அம்மா ஒரு மண் வேலையெல்லாம் செய்யறாங்க இல்லையா, அந்த வேலைக்கு அவங்க அம்மா கண் பார்வை இல்லைனாலும் தன்னுடைய அன்றாட வேலைகளை செய்துதான் அவங்க தங்களுடைய பிழைப்பை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க அம்மா என்ன பண்ணாங்களா, ராஜுவுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து கஞ்சி கொடுத்து அதுல ஒரு வரமிளகா போட்டு கொடுத்து அனுப்புனாங்களாம். ராஜு என்ன பண்ணானா, மதியம் வந்து டிஃபன் பாக்ஸ் திறந்து மரத்தடியில வந்து உட்காந்தானா பாரு. அந்த நேரத்துல காக்கா அவனுடைய டிஃபன் பாக்ஸ்ல அசிங்கம் பண்ணிடுச்சான். ராஜுக்கு ஒரே மன வருத்தமாயிடுச்சு. அந்த சாப்பாட்டை கொண்டு போய் அப்படியே கொட்டிட்டு அமைதியா இருந்தானா. அப்போ அவன் பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்கும். அங்க ஒவ்வொரு சண்டேவும் சண்டே கிளாஸ் பிள்ளைங்களுக்கு கிளாஸ் நடத்துவாங்க. ராஜு எப்பவுமே அந்த சண்டே கிளாஸ்ல போயிட்டு எல்லாத்தையும் படிச்சுப்பான். பாரு பிள்ளையா, அவன் படிச்சுட்டு அதன்படி நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவான். ஆண்டவரை பத்தி நிறைய தெரிஞ்சுட்டான். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவன் எல்லா வேத வசனங்களையும் கண்டிப்பா கெட்டிமா பிடிச்சிட்டு அதன்படி நடப்பான். பொய் சொல்ல மாட்டான், யாரையும் ஏமாத்த மாட்டான், யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டான். அம்மாவுக்கு பிரியமான பிள்ளையா இருந்தான். ஒரு நாள் சண்டே கிளாஸ் அக்கா ஒரு வசனம் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது என்னன்னா, சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் அப்படின்ற வசனத்தை அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த வசனத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். அவங்க மம்மி கிட்ட சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏ சண்டே கிளாஸ்க்கெல்லாம் போவாதுன்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. ஒரு நாள் என்னாச்சு, அவன் மறுபடியும் ஒரு ஒரு நாள் மதியம் டிஃபன் பாக்ஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தான். திருப்பி காக்கா அசிங்கம் பண்ணிடுச்சு பிள்ளைங்களா. அந்த சாப்பாடு அப்படியே கொட்டிட்டான். அவங்க மம்மி ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு ஓடி வராங்க. கண் பார்வை தட்டு தடுமாறி வந்து, மகனே ராஜு ராஜு ராஜுன்னு கத்துறாங்க. ஏமா இப்படி கத்துற, ஏமா அழறன்ற? ராஜு, நான் உனக்கு கொடுத்த சாப்பாட்டுல அந்த ப பழைய சாப்பாட்டுல நீ சாப்பிட்டியாப்பா? இல்லம்மா நான் சாப்பிடலையம்மா, காக்கா அசிங்கம் பண்ணிடுச்சு அதனால கொட்டிட்டம்மா அப்படின்னு. நீ வணங்குற உன்னுடைய கடவுள் தான் உன்னை காப்பாத்திருக்காரு ராஜு. நான் சாப்பிடலான்னு மதியம் உட்காந்தேன், நான் சாப்பிடுற சாப்பாட்டை கை வச்சு பார்த்தா அதுல பல்லி இருந்தது ராஜு. கடவுள் உன்னை காப்பாத்திட்டாரு ராஜு, கடவுள் உன்னை காப்பாத்திட்டாருன்னு. எப்பவுமே ராஜு கிட்ட உள்ள பழக்கம் என்னன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாட்டு மேல கை வச்சு ப்ரேயர் பண்ணுவான், இந்த சாப்பாட்டை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தியா பிள்ளைங்களா, இந்த வசனம் அவன் எப்பவுமே அவன் வெளியே போனாலும் படுத்து தூங்கினாலும் அவன் சாப்பிட வந்தாலும் இந்த வசனத்தை சொல்லிட்டு தான் அவன் சாப்பிடுவான். எந்த நேரத்துல கடவுள் காப்பாத்தினார் பாத்தீங்களா? நாமளும் ஆண்டவர்கிட்ட எப்பவுமே நல்ல பிள்ளைங்களா இருக்கணும், கடவுளுக்கு பிடிச்ச பிள்ளைங்களா இருக்கணும். அப்ப நாமளும் கூப்பிட்டா கண்டிப்பா நம்மளுக்கு உதவி செய்வார். அப்படிதானே பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.